Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வான் சிறப்புலேருந்து பத்து திருக்குறளும் அதோட விளக்க உரையும் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. விளக்கம்: மழை தவறாது பெய்வதால் இந்த உலகம் வாழ்ந்து வருகின்றது. ஆகையால் அந்த மழை உயிர்களுக்கு அமிழ்தம் என்று சொல்லத்தக்கது. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. உண்பவர்க்கு நல்ல உணவுகளை தருவதோடு தானும் உணவாக அமைவது மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாமல் மழை பொய்த்து விடுமானால் கடல் சூழ்ந்த இந்த பரந்த உலகத்தில் பசி தொடர்ந்து உயிர்களையெல்லாம் வருத்தும். ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். மழை என்னும் செல்வத்தின் வளம் குறையுமானால் உழவர்கள் ஏர்கொண்டு உழ முடியாது போய்விடும். கெடுப்பதுவுங் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. பெய்யாமல் மக்களை கெடுக்க வல்லதும் மழை. அவ்வாறு வருந்தியவருக்கு துணையாக அமைந்து அவர்களை வாழ வைக்க வல்லதும் மழையே. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. மேகத்திலிருந்து மழைத்துளி விழாவிட்டால் பசும்புல்லின் நுனியை கூட காண முடியாது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். மேகம் கடல் நீரை முகர்ந்து கொண்டு அந்நீரையே மழையாக பெய்கிறது. அவ்வாறு பெய்யவில்லை என்றால் கடலிலுள்ள வளங்கள் கூட குறைந்துவிடும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை தவறாது பெய்யவில்லை என்றால் தேவர்களுக்குச் செய்யப்படும் விழாக்களும் பூசைகளும் நடைபெறாது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். மழை பெய்யவில்லை என்றால் இப்பெரிய உலகத்திலே தானம் தவம் இரண்டும் நடைபெறாது. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நீர் இல்லாமல் இவ்வுலகில் வாழ முடியாது. அதுபோல மழை பெய்யவில்லை என்றால் ஒழுக்கமும் நிலைபெறாது போய்விடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.